இப்ப பார்த்தோம்னா காசாவுல நடக்கிறது இனப்படுகொலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அவர்கள் வந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. பாகிஸ்தான்ல வந்து அந்த நாட்டு ராணுவம் அந்த நாட்டு மக்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. பெரும்பாலும் பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல வெள்ளிக்கிழமை ஆனாலேவும் ஏதாவது ஒரு இடங்கள்ல வந்து குண்டு வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த கிராமமே வந்து ஃபுல்லா வந்து இல்ல இல்லாம அப்படியே அழிச்சுட்டாங்க, சாம்பலாக ஆயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஜனவரியில இருந்து ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்குமே அறுநூத்தி ஐந்து தாக்குதல்கள் நடந்திருக்கு. டி ஆர் பாலு அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க அண்ணாமலை மேல, எனக்கு என்னை மேல் வந்து நீங்க அவதூறு வந்து பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாலு வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து, இந்த நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீபத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காசாவில நடக்கும் படுகொலைக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதாவது வந்து காசா மக்கள் வந்து அநியாயமாக கொல்லப்படுறாங்க, அதை வந்து எங்களால் அமைதி காக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்திருந்து எழுந்திருந்தாங்க. அதே சமயத்துல நிறைய எங்களுடைய இஸ்லாமிய அமைப்புகள், ஜவாஹிருல்லா, தமிமுன் அன்சாரி, சத்யராஜ், பிரகாஷ்ராஜ் இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு போராட்டம் மாதிரி நடத்தி இருக்கிறவங்களை பூரா முட்டாளாக்கி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காசாவில மட்டும்தான் அப்படி நடக்குது, இதுக்கு காரணம் வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா காசாவுல நடக்கிறது இனப்படுகொலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அவர்கள் வந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அங்க நாங்க வந்து கொன்று குவிக்கிறது வந்து தீவிரவாத தீவிரவாதிகளை மட்டும்தான், அதுக்கு துணை போனவர்களை அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கமாகவேவும் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப சமீப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல வந்து அந்த நாட்டு இராணுவம் அந்த நாட்டு மக்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை விடியற்கால ரெண்டு மணிக்கு ஜேஎஃப் செவன்டீன் எல்எஸ் அப்படிங்கிற ஒரு விமானத்துல இருந்து எட்டு முறை குண்டு போட்டிருக்காங்க. போட்டதுல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் அந்த இடத்துல இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆஹ் பொதுமக்கள் வந்து கைகாலை இழந்து ஊனமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இதுல நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, சொல்ல முடியல அப்படிங்கிறாங்க. இது முப்பது பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பார்ஷியல் அமௌண்ட் கூட இல்லை, அதாவது பார்ஷியல் எண்ணிக்கை கூட இல்லை, அதற்கு மேலதான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல வெள்ளிக்கிழமை ஆனாலேவும் ஏதாவது ஒரு இடங்கள்ல வந்து குண்டு வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். பேக் முன் அதாவது முக்கியமான இடங்களாக பார்த்தோம்னா ஸ்கூல் வேன் இருக்கும் இல்லையா, ஸ்கூல் வேன், அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், பார்க், மசூதி, இந்த இடங்கள்ல வந்து வெடிக்கும். இது வந்து அங்க வந்து அதாவது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிரும். சமீப ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சனா அம்ஜத் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் ஒரு இடத்துல வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க, லைவா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் வேன் வந்து வெடிச்சதுல நிறைய ஸ்கூல் குழந்தைகள் வந்து பலியாயிட்டாங்கன்னு. அப்ப அவங்களுடைய பாம் ஸ்குவாடும் அவங்களுடைய காவல் அதிகாரிகளும் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பின்னாடி போலீஸ் எல்லாம் நின்று ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடி வந்து நமக்கு லைவா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அப்படி வெடிக்குது. அப்படி எல்லாரும் மிரண்டு பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஷாக்கு. அந்த ஆய்வு செய்ய வந்த அதிகாரிகள், போலீஸ்காரங்களாகட்டும், பாம் ஸ்குவாடு எல்லாருமே அடியாயிட்டாங்க. அப்படி அப்படி ஒரு நாடு அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானை வந்து நான்கு பிரிவாக பிரிக்கலாம். பிஓகே, சிந்து, பலூச் மற்றும் ஹைபர் பக்துன்வா. இது நாலு மாகாணங்களாக பிரிக்கிறாங்க. அங்க பிஓகே வந்து இந்தியாவோட சேர்ந்தது, சிந்து வந்து ஹிந்து மக்கள் அதிகமாக இருக்கிறது, ஹைபர் பக்துன்வாங்கிறது வந்து ஆப்கானிஸ்தானினுடைய அந்த பார்டர்ல வரும், அந்த மக்கள் வந்து அதிகமாக அங்க வாழ்றாங்க. பலூச்ல வந்து பலூச்சின மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பலூச்ல வந்து அதிகமான கனிம வளங்கள் அதிகமாக இருக்கும். இப்ப பார்த்தோம்னா ஹைபர் பக்துன்வால இருந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு பேர் வந்து திரா பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு சாதாரண கிராமம், மட்ரோதாரா அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமம் இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அழிஞ்சிருக்கு. இப்ப ரெண்டு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து இங்க பாகிஸ்தான் மீடியா, பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த கிராமமே வந்து ஃபுல்லா வந்து இல்ல இல்லாம அப்படியே அழிச்சுட்டாங்க, சாம்பலாக ஆயிருச்சு. நிறைய பேருக்கு கை கால்களே இல்லை. அங்க இருக்கும் யூடியூபர்ஸ் ஆகட்டும், மீடியாவாகட்டும், பொதுமக்கள்லாம் பார்த்தோம்னா என்னதாண்டா உங்களுக்கு தேவை, ஏன்டா இப்படி ரத்த வரி பிடிச்சு அலையுறீங்க, சொந்த மக்களை அந்த நாட்டு ராணுவமே இது இது பண்ணுது. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டிடிபி அப்படின்னு சொல்ற பயங்கரவாதிகளை வந்து நாங்க கண்காணிச்சுக்கிட்டு இருந்தோம், அவங்க நாட்டு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் நாங்க இந்த தாக்குதல் நடத்தினோம். ஆனா இந்த தாக்குதல் வந்து நாங்க பொதுமக்கள் மேல நடத்தல, பயங்கரவாதிகளுக்காக நாங்க நடத்தின தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அதாவது பாகிஸ்தானை ஆள்றதே வந்து அங்க இருக்கும் இராணுவமும் பாகிஸ்தானை ஆள்றது அங்க இருக்கும் தீவிரவாதிகளும் தான். அவங்க அவங்க கிட்டதான் அந்த நாடு சிக்கி சின்னாபின்னமாக போய்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி வந்து ஒரு டிடிபியை வந்து இவங்க அழிக்க முடியும்? இது வந்து சுத் சுத்தமான ஒரு ஹம்பக், ஒரு கட்டுக்கதைன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அந்த மக்களே சொல்றாங்க, வீம்புக்கே வந்து இவங்க இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம இந்தியாவுல அதையும் பாருங்க, நம்ம இந்தியாவுல இங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒன்பது தீவிரவாத முகாம்களை வந்து அப்படி ஒரு பொதுமக்கள் கூட அடியாகல. பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பொதுமக்கள் கூட பலியாகல. ஒன்பது தீவிரவாத முகாம்களை வந்து நம்முடைய இந்திய ராணுவம் அழிச்சு சாம்பலாக்கிருச்சு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க முக்கியமான ஏர்போர்ட்டுகளை போட்டு தா நம்முடைய இந்திய ராணுவம் அழிக்கும் போது அதுலயும் ஒரு பொதுமக்கள் கூட பாதிப்பு இல்லை. அதை வந்து நம் இந்திய ராணுவம் ஒத்துக்கிடுச்சு, பாகிஸ்தான் ராணுவமுமே ஒத்துக்கிட்டாங்க. எங்களுடைய பொதுமக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா உன்னுடைய உளவுத்துறை அந்த லட்சணத்துல இருக்கு, பாகிஸ்தானுடைய உளவுத்துறை. அவங்க உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் மூலமாத்தே நாங்க போய் தாக்குதல் நடத்தணும், அதுல பொதுமக்கள் இறந்துட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பொதுமக்கள் மேல அந்த அளவுக்கு அந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அக்கறை.
இப்ப பார்த்தோம்னா அந்த மக்கள் வந்து இன்னைக்கு அப்படி என்ன சொல்ல கொதிச்சு போய் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதாவது வருஷம் பூரா இவங்களுக்கு இதே வேலைதே. எப்ப பார் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு அதாவது ரத்த வரி பிடிச்சு அலைவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரத்த வரி பிடிச்சு காட்டேரி பிடிச்ச மாதிரி அலைய என்னத்தை திங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. என்னத்தடா திம்பிங்கன்னு தான் கேட்க தோணுது. அப்படி ஒரு அந்த மக்களோட பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு வேதனையாக இருக்கு. நீயும் முஸ்லீம் அவனும் முஸ்லீம், ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுட்டு என்னத்தை கொண்டு போய் சாதிக்க போறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஜனவரியில இருந்து ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்குமே அறுநூத்தி ஐந்து தாக்குதல்கள் நடந்திருக்கு. எங்க? பாகிஸ்தான்ல. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க, நூத்தி முப்பத்தி ஒன்பது பொதுமக்களும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு சாரி எழுபத்தி எட்டு போலீஸும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்பர் கண்டிப்பாக ஃபேக்கான நம்பர் தான். ஏன்னா நாங்கெல்லாம் நம்மெல்லாம் பார்க்க நான் பார்க்கும்போதேவும் ஒரு இடத்துல தாக்குதல் நடந்தது, அதுலயே பார்த்தோம்னா இருபது பேர் முப்பது பேர் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட இவன் சொல்றான் அறுநூத்தி அஞ்சுக்கு மேல வந்து தாக்குதல் நடந்திருக்கு. அதுல எப்படி இவ்வளவு மக்கள் தான் இறந்திருப்பாங்களா? கண்டிப்பாக எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகமாகத்தான் இருக்கும். இதுல குறிப்பா பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் மட்டுமே நூத்தி இருபத்தி ஒன்பது தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு நாள் ஒரு மாத ஆகஸ்ட் மாசம் மொத்தம் முப்பத்தி ஒரு நாள், அதை டிவைட் பண்ணோம்னா முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட தாக்குதல்கள் ஒரு நாள்ல நடந்திருக்கு. அது எப்படி அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்றாங்க, எப்படி நிம்மதியாக நடக்க முடியும், எப்படி நிப்ப நிம்மதியாக வாழ முடியும்னே தெரியல. ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுல முப்பத்தி ரெண்டு இடத்துல குண்டு குண்டு வெடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா, தாக்குதல் நடந்து அந்த மக்கள் உயிரை இழந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுடைய நிர்வாக திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு இஸ்லாமிய நாடு தன் நாட்டு மக்களை பாதுகாக்க வக்கு இல்லாம இப்படி டெய்லி வந்து இத்தனை பேர் செத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி இங்க இருக்கும் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏண்டா உன்னுடைய மக்களை நீ ஏண்டா கொல்ற அப்படிங்கிற ஒரு காதுலே வாங்குறதே இல்லை. இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு தடவை போகும்போது அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை மக்கள் இறந்திருப்பாங்க, பொதுமக்கள் எத்தனை மக்கள் இறந்திருப்பாங்க. அப்ப அந்த நாட்டின் மேல மற்ற நாடுகளுக்கு என்ன ஒரு மதிப்பு மரியாதை வரும், எப்படி அந்த நாட்டுல பொருளாதாரம் வளரும். இப்ப பார்த்தோம்னா சவுதி வந்து பாகிஸ்தான் கூட வந்து டைப் பண்ணியிருக்காங்க பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதிகமான அமௌண்ட் வந்து அரப் கண்ட்ரிஸ் பாகிஸ்தான்ல வந்து நிலங்களை வந்து விலைக்கு வாங்கி அவங்க பயிரிட்டு அங்கிருந்து பழங்களோ தானியங்களோ இங்கிருந்து அவங்க ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க. அதிகமான கடன் வந்து அரப் கண்ட்ரிஸ்ல பாகிஸ்தான் கடன் வாங்கியிருக்கு. அதுக்கு பிரதிபகாரமாகத்தான் அவன் வந்து இராணுவத்தை கேட்கிறான். கண்டிப்பாக சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பண ரீதியாக தான் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்க முடியுமே தவிர இராணுவ பலத்தை காட்டி யாரையுமே வந்து பாகிஸ்தானால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா இப்ப இந்நேரம் வந்து சவுதிக்கு புரிஞ்சிருக்கும், அக்ரிமெண்ட் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள தன்னுடைய சொந்த மக்களவே வந்து பாகிஸ்தானால பாதுகாக்க முடியாதவன் எப்படி நம்மளையும் நம் மக்களையும் இஸ்ரேல்ல இருந்து காப்பாத்துவாங்க அப்படின்னு கண்டிப்பாக சவுதி யோசிக்கும், கத்தார் யோசிக்கும், ஈரான், ஈராக் எல்லா நாடுகளுமே யோசிப்பாங்க. இஸ்லாமிய அமைப்புகள் இருந்தாலும் அவர்களால வந்து எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் இடத்துல வந்து அதர் கண்ட்ரிஸ் வந்து இல்லை. இப்ப சவுதி வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்கு, அவ்வளவுதான். பட் பாகிஸ்தான்னால சவுதிக்கு வந்து எந்த விதமான பெனிஃபிட்டுமே இருக்காது. வாங்கின காசுக்கு வட்டி மாதிரி வேண்டாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிதான். அந்த வட்டி கொடுக்க வக்கு இல்லாம தான் இவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சவுதிக்கு வந்து இது இது வந்து ஒரு பின்னடைவாகத்தான் இந்த விஷயங்கள் வந்து இருக்கு. சைனாவில பார்த்தோம்னா உய்கூர் முஸ்லிம்ஸ்க்கு வந்து இன்னும் இதை விட அங்க கேவலமாக அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு இங்க இருக்கிறவங்க பொதுக்கூட்டம் போடுறது, பேரணி போறது, இது வந்து வேற பாஜக ஆளும் மாநிலங்களாக இருந்திருந்தால் இந்த இந்த முறை இப்படி நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஆக்ஷன் வந்து வேற மாதிரியாக இருக்கும். ஆனால் நம்முடைய முதல்வர் வந்து எதை பத்தியுமே கண்டுக்கிறது இல்லை. கண்டுக்காம அவரும் சேர்ந்துக்கிட்டு ஆஹ் இஸ்ரேலை வந்து நான் எதிர்த்து பேசிக்கிட்டு, அதாவது நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக இஸ்ரேல்கிட்ட இருந்து யாருமே அவங்களால தப்பிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் கம்மியான மக்கள் தொகை கொண்ட நாடு அத்தனை இஸ்லாமிய நாடுகளை வந்து ஆட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் தீவிரவாதியை அழிப்பேன் அழிப்பேன்ட்டு ஒவ்வொரு நாடாவும் என்னென்ன பண்ணி பாடுபடுத்த முடியுமோ அவ்வளவு இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் வந்து இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் வந்து மேல ஆண்டவன்ட்டையும் கீழே இஸ்ரேலையும் தவிர யாருக்குமே பயப்படலை. ஆனா கண்டிப்பாக தரையில வந்து இஸ்ரேலுக்கு பயப்படுறது நல்லாவே தெரியுது. நம்முடைய அமைச்சர் டி ஆர் பாலு அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க அண்ணாமலை மேல, எனக்கு என்னை மேல் வந்து நீங்க அவதூறு வந்து பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் மேல் வந்து மான நஷ்ட வழக்கு கொடுத்திருந்தாரு. ஏன்னா நம்முடைய டி ஆர் பி பாலு அவர்களுக்கு அதிகமான வெட்கம், மானம், சூடு, சொரணை எல்லாமே இருக்கு. அதனால வந்து எனக்கு மானம் போயிடுச்சு, என்னுடைய மானத்தை வந்து நாங்க திரும்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையிட்ட இருந்து நூறு கோடி ரூபாய் வாங்கி எங்கேயோ போய் மானத்தை விலைக்கு வாங்க போறாராம். அதனால வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, டி ஆர் பாலுவை வந்து நான் குறுக்கு விசாரணை செய்யணும், அதுக்கு வந்து மாண்புமிகு நீதிமன்றம் எனக்கு அனுமதி வேணும்னு சொல்லி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அஹ் மாண்புமிகு நீதிமன்றம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. நீங்க டி ஆர் பாலுவை நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நற்செய்தியாகத்தான் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவுல கமெண்ட்ல எல்லாம் போய் பார்த்தோம்னா நிறைய கேள்வி கேட்கறாங்க. சாதாரண மனுஷன், அதாவது ஒரு லாரி டிரைவராக இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பல ஆயிரம் கோடியில பல லட்சம் கோடிக்கு எப்படி அதிபதி ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா அவங்க தொகுதி மக்கள், அவர் பிறந்த ஊர் மக்களே வந்து ஊர் பேரோட போடுறாங்க. ஊர் பேரோட போட்டு, நீ அன்னைக்கு வந்து லாரி டிரைவரா இருந்த, நீ கிளீனரா இருந்த, அஞ்சு ரூபாய்க்கு கஷ்டப்பட்ட, பத்து ரூபாய்க்கு கஷ்டப்பட்ட, உனக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஃபுல்லா கமெண்ட்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயம், அதாவது அண்ணாமலை அவர்கள் டி ஆர் பாலுவை வந்து விசாரிக்கும் போது இதை வந்து நீங்க லைவா வந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து சினிமாவில பாக்குற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாக பண்ணலாம், மக்களினுடைய ஆசை அதுதான். ஏன்னா இது இப்படி பண்ணும்போது மற்ற அரசியல்வாதிகளுக்குமே வந்து ஒரு அசிங்கப்படுவாங்க. நம்மளே வந்து நாளைக்கு இது மாதிரி வந்து கேள்வி கேட்டு பொதுமக்கள் முன்னாடி வந்து நம்ம கூனி குறுகி நிக்க வேண்டி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் எல்லாரும் சொல்லுவாங்க திராவிட கட்சிகளுக்கெல்லாம் இந்த இந்த வெக்கமானம்லாம் இருக்காது, அதான் தொடச்சு போட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனா மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்கும் போது ஐபிஎஸ் மூலம் கண்டிப்பாக நல்லா துருவி துருவி கேள்வி கேட்கும்போது அவர் சொல்லணும் இல்லையா? இதே மாதிரிதான் பல வருடங்களுக்கு முன்னாடி ரஜத் சர்மா வந்து நம்மளுடைய ஆ ராசா அவர்களை கேட்டாங்க, நீங்க வந்து சைக்கிள்ல கட்சி ஆபீஸ்க்கு போய்கிட்டு இருந்த நீங்க பிஎம்டபிள்யூ கார்ல எப்படி போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நம்ம ராசா அழகா பதில் சொன்னாரு, பரிணாம வளர்ச்சி அப்படின்னாரு. அது எப்படி பரிணாம வளர்ச்சி? சைக்கிள் வந்து அப்படியே மாறிடுமா, வளர்ந்துருமா, ஜீபுமா மாதிரி போட்டு சைக்கிள் வந்து பிஎம்டபிள்யூ காரா மாறிடுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு. இவர் வந்து மாசம் ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ நம்முடைய பிரதமர் முதல்வர் எல்லாருமே வந்து மாசம் சம்பளம் வாங்குறவங்க, மக்களுடைய பிரதிநிதி. ஆனா இப்படி இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சுன்னு கேட்டதுக்கு ஆ ராசா சொல்றாரு, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டேன் நானு அப்படின்ட்டு. பரிணாம வளர்ச்சி சொத்துலதான் அடைஞ்சிருக்கு, மண்டையில மூளையில இல்லைன்னு தான் நம்ம நினைச்சுக்கிறோம். அது மாதிரி இப்ப டிஆர்பி ராஜா வந்து என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் எல்லா அதாவது உலகத்துல இருக்க எல்லா தமிழ் மக்களும் இந்திய தொலைக்காட்சியுமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கு. அவங்க இதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணா அவங்க சம்பந்தப்பட்ட சேனல்லே போட்டுடலாம். உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக ஒரு அரசியல்வாதியை வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் வந்து கேள்வி கேட்டு மடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டா பார்க்க நல்லாவும் இருக்கும், மக்களுக்கு வந்து ஒரு புத்தி வரும், அறிவு வரும். நம்ம எப்படியாப்பட்ட ஆளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். நேத்து உனக்கு கண்டிப்பாக நேத்து உனக்கு அவ்வளவு சொத்து வந்துச்சு, இத்தனை வருஷத்துல எப்படி இத்தனை லட்சம் கோடி நீங்க சம்பாரிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவரம் கொடுக்கணும், அதாவது விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு டி ஆர் பாலு அவர்கள் இருக்காங்க. இது டி ஆர் பாலுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு கொள்ளையடிச்சு மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி சுரண்டி சேர்த்து வச்ச அத்தனை பேத்துக்குமே வந்து இது வந்து ஒரு ஷாக்கான நியூஸ் தான். எல்லா மக்களுமே வந்து இது வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்கிறாங்க. கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களுடைய கேள்வி வந்து லைவா டெலிகாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புறாங்க. டெலிகாஸ்ட் பண்ணா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்ல விஷயம். எல்லா அரசியல்வாதிகளுக்குமே வந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த நிகழ்ச்சிகள் வந்து இருக்கும். உத்தரப்பிரதேசத்தை பார், மத்திய பிரதேசத்தை பார், குஜராத்தை பாருன்னு சொல்லிட்டு நம் தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல்வாதிகள் வந்து எப்ப பார்த்தாலும் அந்த மாநிலத்தவே கூப்பிடுவாங்க. அங்க அப்படி நடந்துருச்சு பாத்தீங்களா, இங்க இப்படி நடந்துருச்சு பாத்தீங்களான்னு சொல்லிட்டு வாய்கிலேயே பேசுவாங்க. இப்ப சைலண்டா வந்து சிஏஜி அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்கும் இருபத்தெட்டு மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்கள் வந்து தன்னுடைய வருவாய் மக்களுக்கு பட்ஜெட் போக கடன் வாங்காம உபரி அமௌண்ட் வச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது உத்தரப்பிரதேசம். யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு வரும்போது கடன்கார மாநிலமாகவும் வளர்ச்சி அடையாத மாநிலமாகவும் பின்தங்கிய மாநிலமாகவும் இருந்த உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கையில பணம் கையிருப்பாக வச்சிருக்கிறாங்க. பட்ஜெட் போட்டது போக, நலத்திட்டங்கள் கொடுத்தது போக அவங்க கையில முப்பத்தி ஏழாயிரம் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பார்த்தோம்னா குஜராத் இருக்கு, பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அவங்க கையில இருக்கு. அந்த மாநிலம் இதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பத்து மாநிலங்களுக்கு மேல உபரி வருவாய் கையில வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தோம்னா பிஜேபி பிஜேபி ஆளும் மாநிலங்கள் தான். மக்களுடைய வரி பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம, கொள்ளையடிக்காம, சுரண்டாம, ஊழல் பண்ணாம மக்களுக்கு வேண்டிய தேவைகள் செஞ்சுட்டு மானியங்களை கொடுத்துட்டு உதவி நலத்திட்டங்களையும் கொடுத்துட்டு மிச்ச பணம் அவங்கள்ட்ட இருக்கு. அங்க பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையுமே வந்து இன்னைக்கு கையிருப்பு டெபாசிட்டோட பிறக்குதுங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா இதெல்லாம் பார்த்தோம்னா பற்றாக்குறை மாநிலங்கள்ல இருக்கும். நம்மெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து நம்மளுடைய கடன் பற்றாக்குறையா, அதாவது பற்றாக்குறை கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ரெண்டரை லட்சம் கோடி கடன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வாங்கியிருக்கோம். ஒரு லட்சம் கோடி எலக்ட்ரிசிட்டி பில்லு, டிரான்ஸ்போர்ட்ல வந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம். இதுவே கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி வந்து இப்ப வந்ததுக்கு பிறகு, இப்ப நாலு வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து, இந்த நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. இந்த நாலரை லட்சம் கோடியில நம் தமிழக அரசு தமிழக மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னு தமிழர்களாகிய நம்ம தான் யோசிக்கணும். ஓட்ட பஸ் விட்டுருக்காங்க, மற்ற எல்லாத்துலயுமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, நிறைய குழுக்களை அம அமைச்சு அவங்களுக்கு சேலரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா மாசம் மாசம் கரண்ட் பில்லு எடுக்கணும்னு சொல்லிட்டு கரண்ட் பில்லு எடுக்கல. ஆனாலும் மின் வாரியம் வந்து இன்னைக்கும் கடன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பஸ், அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் அதுவுமே வந்து இன்னைக்கு நட்டத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடியை வந்து வாங்கியிருக்காங்க. நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வட்டி மட்டுமே நம்முடைய தமிழக அரசு கட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப மிச்ச பணம் மிச்ச பணத்தை வந்து நம்மளுடைய அதாவது அரசு அதிகாரிகளுக்கு பென்ஷனாகவும் சேலரியாகவும் கொடுத்துருவாங்க. அப்ப இவங்க கொடுக்குற அந்த நல திட்டங்களுக்கு இவங்க பணம் எதுல இருந்து கொண்டு வர்றாங்க, அதுக்குண்டான வெள்ளை அறிக்கையை தான் கொடுங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் காட்டுக்கத்தால் கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அரசு வந்து காதுலயே கேட்காது. இப்ப இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி உபரி எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, உத்தரப்பிரதேசல அப்படி நடந்துச்சு. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் உபரியாக இருக்கும் மாநிலங்கள்ல நம்பர் ஒன் வந்திருக்கு. ரெண்டாவது குஜராத் வந்திருக்கு, இதே மாதிரி மத்திய பிரதேஷ் வந்துருச்சு, கோவா வந்துருச்சு. இதுல பார்த்தோம்னா தெலுங்கானா வந்து உபரியான மாநிலங்கள்ல வந்திருக்கு. மிச்சம் ஃபுல்லாவே வந்து பாஜக ஆளும் மாநிலங்கள் தான். ஆனா அந்த வீணா போய் கடன் வாங்கி மக்களை நட்டாத்துல விட்ட மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் டாப் த்ரீல இருக்கிறாங்க. ஒண்ணு ஆட்சியும் நடத்த தெரியாது, மக்களை பாதுகாக்கவும் தெரியாது. இப்படி ஒரு வீணா போன மாநிலங்களாக நம்ம டாப் த்ரீல இருக்கிறோம். இப்ப பார்த்தோம்னா இந்த கடன் வாங்கி அம்புட்டு கடன், இன்னைக்கு நம் தமிழ்நாட்டுல பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் கடன்கார பிள்ளைகளாக பிறக்கிறாங்க. ஏன்னா அம்புட்டு பணமே வந்து நம்ம தலையில தான் விடும். அடுத்து வர்ற அரசாங்கம் வந்து கண்டிப்பாக இதுகளெல்லாம் சரி செய்யணும்னா மறுபடியும் கடன் வாங்குவாங்க. அந்த கடனும் நம் தமிழக மக்கள் மேலதான் வந்து விழுகும். தமிழகத்தின் வருவாய் எண்பதாயிரம் கோடி, வட்டி நாற்பத்தையாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி வந்து சேலரி பென்ஷனுக்கு போயிடும். இப்ப மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் இவங்க போய் ஒவ்வொரு முறையும் கடன் வாங்கி கடன் வாங்கி பட்ஜெட் போட்டு பட்ஜெட்ல சட்டசபையில பார்த்தோம்னா நிறைய அறிக்கையா விட்டுக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆஹ் சமீபத்துல கூட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அறிவிப்புகளை விட்டு அதுல இருநூத்தி ஐம்பத்தாறு அறிவிப்புகள், அதாவது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள்ல வந்து எங்களால செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேக் அடிச்சாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு நலத்திட்டங்களுமே வந்துகிட்டு இருக்கு. இப்ப இவ்வளவு கடன், இனி மேலும் நம்மளை கடன்கார மாநிலமாக மாத்தாம மக்களை வந்து கடன் சுமை ஏத்தாத மாநிலமாக மாறணும். அதுக்கு அது எல்லாமே நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.